அனைவருக்கும் வணக்கம். நாம் பல ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவத்தை சொல்லி வருகிறோம். இது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் தன்னுடைய கொடிய நோய்களை எப்படி குணமாக்கினார்? திரும்ப திரும்ப நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, உள்ள தூய்மை செய்வதன் மூலமாகவே. தூய்மை அருளூன் சுருக்கம் என்று திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மை அருளூன் சுருக்கம். இதைதான் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் மனம் என்று சொல்லப்போனால் மனதை வைத்துக்கொண்டுதான் இது மருத்துவம். அறிவை வைத்துக்கொண்டு மருத்துவம் கிடையாது. மன வலிமையை வைத்துக்கொண்டு மருத்துவம். அதனால்தான் அந்த healing with mind power. Healing என்று சொன்னாலே அந்த விண்வெளி சக்தி, இயற்கை ஆற்றல் என்று பொருள். நம் உடம்பே அணுவால் ஆனது. அந்த அணுவின் சக்தியை வைத்துக்கொண்டு நாம் செய்வது அணுவின் சக்தி. அதற்கு நம் பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். நம்மளுடைய பழக்க வழக்கத்தின் தான் உடம்பு கெட்டு போய்விட்டது. பணத்தை நல்ல பணம் நிறைய செல்வத்தினால் நமக்கு ஆரோக்கியம் வரப்போவதில்லை. நல்ல பழக்க வழக்கத்தினால் ஆரோக்கியம் வரக்கூடியது. ஆகினால் இந்த வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி வசதியானவர் தான். ஆனால் நல்ல உணவு பழக்கம் இல்லாத காரணத்தினால் அவர் தன் உடம்பை கெடுத்து கொண்டார். அது பிற்பாடு தான் புரிகிறது. நம்ம உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இல்லை என்பதை புரிந்து கொண்டார். அதற்கு பல நூல்கள் உதவியன. அவர் எடுத்துக்கொண்ட நூல் இந்த சளி குறைந்த உணவையும் எடுத்துக்கொண்டார். சளி குறைந்த உணவை எடுத்துக்கொண்டு தான் அவர் ஆய்வு செய்தார். அதில் தான் 150 ஆண்டுகளுக்கு முன்பாக, 150 ஆண்டுகளுக்கு முன்பாக பகுத்தறிவு நோன்பு என்று கண்டுபிடித்தார். அறிவை வைத்துக்கொண்டு நோன்பு எப்படி இருப்பது, மனதை வைத்துக்கொண்டு எப்படி சரி செய்வது. பகுத்தறிவு நோன்பை சொல்வதை மனம் ஏற்றுக்கொண்டு மனம் அந்த பகுத்தறிவு வழியாக செல்லுகின்ற பொழுது உடல் மாறிவிடுகிறது. மனம் எதை வேணாலும் நினைக்கும், ஆனால் உடல் அதை ஏற்றுக்கொள்ளாது. மனதிற்கு எந்த வகையான பரிணாமம் கிடையாது. அது ஒளியால் ஆனது, ஒளி துகளால் ஆனது, மைண்ட் ஃபோட்டான். இப்பொழுது பயோ ஃபோட்டான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் கடுமையான ஒளியின் வேகத்துக்கு செல்லக்கூடியது. மைண்டு ஃபோட்டான் என்பது இன்னும் வேகமாக செல்லக்கூடும். அப்படித்தான் எதிர்காலத்தில் விடையாக வரும். இப்பொழுது நாம் அறிவை வைத்துக்கொண்டு மனதை ஒழுங்குபடுத்த வேண்டும்.
அறிவால் மனதை ஒழுங்கு செய்ய வேண்டும். மனம் இயற்கை கட்டுப்பட்டதல்ல. ஆனால் அறிவை வைத்துக்கொண்டு நாம் மனதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். வேறு வழியே இல்லை. தேர் மிகப்பெரிய மிகப்பெரிய 1,00,000 டன், 50,000 டன், 10,000 டன் எடையுள்ள பெரிய தேர். அதுக்கு பெரிய சக்கரம் இருக்கும். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கட்டை இருக்கும். வழுக்கு கட்டைன்னு சொல்லுவாங்க. சுக்கான் கட்டை, வழுக்கு கட்டை. அந்த கட்டையை நாம் அறிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த தேர் தாறுமாறாக சென்று மனிதனை அழித்து விடும். அல்லது ஒழுங்காக போய் சேராது. அதை போலத்தான் நாம் இந்த மனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற முடியும். அப்படி பெற்றவர் தான் வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி. தன்னுடைய கொடிய சக்கர நோயை எப்படி குணமாக்கினார் அப்படிங்கிறதையும் கேள்வி. அவருக்கு பல நோய்கள் இருந்தது. எல்லாத்துக்கும் நோய் வரும். எனக்கு நோய் வந்தது. எனக்கு 15 நோய்க்கு மேல் இருந்தது. சளி பிடிச்ச அது ஒரு நோய், வயிறு பெருத்தாத ஒரு நோய், வயிற்றில் வாய் உற்பத்தியான அது ஒரு நோய், வயிற்றில் மலம் கழிஞ்சிட்டே இருந்த அது ஒரு நோய், மலதுவாரத்தில் எரிச்சல் இருந்தது அது ஒரு நோய், மலதுவாரத்தில் வீக்கம் இருந்த அது ஒரு நோய், இப்போ குடல் வந்து வெளியே தள்ளுதல் அது ஒரு நோய், நகம் நீல நிறமாக இருப்ப அது ஒரு நோய், வரி வரியாக நீளமாக அது ஒரு நோய், வாயில் வறண்டு போனான் அது ஒரு நோய், மூக்கு வறண்டு போகாத அது ஒரு நோய், கண்ணில் நீர் உழுதி கொண்டிருந்த அது ஒரு நோய், காதில் வலி வந்து கொண்டே இருந்த அது நோய், தலையில் பொடுகு வந்து கொண்ட ஒரு நோய், எப்பொழுதும் கனகரகமாக இருப்பது அது ஒரு நோய். இப்படி நமக்கு மட்டும் 1,00,000 நோய்கள் இருக்கின்றன. அத்தனையும் நாம் இப்படி குணமாக்க முடியுமா? முடியும். அதுதான் தூய்மை. நாம் சாப்பிடுகின்ற எல்லா உணவுகளோடும் உணவு நாம் சாப்பிடுகின்ற மனம் விரும்பி சாப்பிடுகின்ற, உடல் விரும்புவது கிடையாது. நாக்கு சுவையை மட்டும் அறிவிக்குமே தவிர அது விருப்பத்தில் கிடையாது. நாக்கு பேசவும் செய்யும், நாக்கு அமைதியாக இருக்கும் செய்யும். பேசுவதற்கு இந்த நாக்கு தான், நாக்கில் சுவையை அறிவதற்கு இந்த நாக்கு தான். நாக்கு என்பது ஒரு மெல்லிய பகுதி. அதுக்கு போடுகின்ற உணவு சுவையை அறியுமே தவிர அது போடுகின்ற உணவினால் அது ஆரோக்கியம் வரப்போவதில்லை. இப்படி எல்லாத்துக்கும் பொருந்தும். உணவை பற்றி யாரும் தெளிவான குறிப்பு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் உணவு விஷமாக மாறுகின்றது என்று சொல்ல முடியும். அது உடனடியாக கொள்ளாவிட்டாலும் அது நிதானமாக கூட நம்மளை கொலை செய்யும். அப்பொழுது சர்க்கரை நோய் எப்படி குணமாக்கினார்? இந்த புத்தகத்தை வாங்கி நன்கு படிக்க வேண்டும். பிறகு ஆலோசனை செய்துவிட்டு செய்ய வேண்டும். புத்தகத்துக்கான கட்டணம், ஆலோசனை கட்டணம், செய்முறை கட்டணம், 3 கட்டணம் இருக்கிறது.
ஆலோசனை இந்த நீங்கள் வகுப்பில் வருகின்ற பொழுது ஆலோசனை கட்டணை செலுத்திவிட்டு வர வேண்டும். ஒரு நாள் அல்லது 2 நாள் இலவசமாக வரலாம். ஒரு நாள் 7 வகுப்பு நடக்கும், 2 நாள் 14 வகுப்பு நடக்கும். அந்த 14 வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். அப்புறம் 3வது நாள் வருகின்ற பொழுது ஆலோசனை கட்டணம் செலுத்தி விட்டு தான் வர வேண்டும். அதெல்லாம் உங்களை அனுப்பி வைக்கிறேன். ஒரு மரியாதை நிமித்தமாக நீங்கள் ஆலோசனை கட்டணம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது நன்கு புரிந்துவிட்டால் உங்கள் 100 ஆண்டுகளுக்கு செலவில்லை. தொடர்ந்து நீங்கள் ஆலோசனை பெற வேண்டும். நான் செய்முறை செய்ய வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து நன்கொடை கொடுத்து கொண்டு செய்ய வேண்டும். ஏன்னா உலகத்தில் சொல்லித் தருவதற்கு யாரும் இல்லை, எடுத்து பேசுவதற்கு யாரும் இல்லை. சொல்லித் தருகின்றவர்கள் குறைஞ்சபட்சம் செய்து காட்ட வேண்டும், அரைகுறையாவது செஞ்சு காட்டணும். ஏன்னா இது புதியது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இது பழையது, இப்போ 2000 ஆண்டுக்கு அப்புறம் இது வருகிறது. அதனால் கொஞ்சம் புதியதாக இருக்கும். தொடர்ந்து மனதோடு போராடித்தான் நீங்கள் இதை செய்ய வேண்டும். மனம் நினைத்ததை விரும்பும். அப்படின்னா இவர் எப்படி சர்க்கரை நோய் குணமாக்கினார்? அதுக்கு எளிய முறையில் சொல்லிடுறேன். முதலில் தூய தண்ணீரை, ஆற்று நீரை, ஆர்ஓ வாட்டர்னு வச்சுக்கலாம், ஆற்று தண்ணீர்னு வச்சுக்கலாம். அந்த தண்ணீரை காலை எழுந்திரிச்சுன்னு அருந்தணும். எவ்வளோ அருந்தலாம்? 30 ml 40 ml அருந்தலாம். அது எப்பொழுதுமே அருந்துக்கிட்டே வரணும். எத்தனை மணி நேரம்? குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது அந்த நீரை மருந்தாக அருந்துங்க. எந்த கெடுதலும் வராது. தண்ணீர் 30 ml 40 ml, அதுக்கு மேலே தேவையில்லை. 40 ml வைத்துக் கொள்ளலாம். எப்பவுமே இருக்காம பார்த்து அப்படி ஒரு 11 மணி வரைக்கும் செஞ்சீங்கன்னா இந்த தண்ணீரானது நீங்கள் சாப்பிட்ட தண்ணீரானது உள்ளே எல்லா பக்கம் சென்று கடுமையான மஞ்சளோடு with bad odour the body will expel the yellow poison through urine. You can feel first day. That's all. நீங்கள் முதல் நாளே இது உணர்வீர்கள். அந்த நாக்கில் வந்து இந்த விஷம் படிந்திருக்கும். விஷமும் சிறுநீர் வழியாக 11 மணி வரைக்கும் செல்லும். அந்த நேரத்தில் the time you can take some dates, the time you can take some dates and nuts. நீங்கள் அந்த நேரத்தில் சில பேரிச்சங்களையும் பேரிச்சம்பழ கனிகளையும் வேர்க்கடலையும் இரண்டும் ஒன்றாக மென்று சாப்பிட்டு அந்த விஷத்தை நீங்கள் தொண்டைக்கு கீழே இரைப்பை வரைக்கும் சென்று சேர்க்க வேண்டும். That poison should be taken with the help of some dates with the nuts.
To get down to the poison to the stomach. தொண்டையில் இருக்கிற விஷத்தை இரைப்பை வரைக்கும் இறக்க உதவும். And then repeat this water practice slow by slow. Whenever you keep some water, whenever you keep some water in the stomach. We are the world people, we are living lot of people, we are living lot of evil in the earth. Daily morning we are cleaning the teeth with a toothbrush and we will clean throat poison with a tongue cleaner. But nobody can to clean, nobody can know, nobody can know, nobody can knows to clean the entire food channel. This is main important. How to clean the entire food pipe or entire alimentary canal அல்லது digestive path, digestive route or digestive path or digestive way. It most contain, it most have contain 30 feet. 30 அடி உள்ள இந்த குடலை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். We should clean complete the entire pipe system, pure water and cooked vegetable diet. தூய தண்ணீரையும் cooked vegetable diet. You should clean with cooked vegetable diet every day. தினமும் நீங்கள் அந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு இந்த விஷத்தை கீழே இறக்க வேண்டும். You should intake of cooked vegetable to clean the accumulated poison, to clean the accumulated poison then and there. அவ்வப்பொழுது நீங்கள் சுத்தம் செய்து வர வேண்டும். அப்படி சுத்தம் செய்து வந்தால் உங்களுடைய சர்க்கரை நோய் குணமாகிவிடும். அது மட்டும் இல்லை, அப்புறம் and then if you like ordinary food, you will take ordinary food and you clean cashew and you clean that poison slow by slow. நீங்கள் விரும்பினால் உணவை சாப்பிட்டு again you should clean that poison If you take ordinary food, that time the body weight increase. It may 3 kilo or 4 kilo. This is simple damage, no problem. No, don't worry about that weight increase. You can reduce the weight with water diet practice, and then you go to the water diet practice to reduce the that 3 kilo, 3 kilo improve the 3 kilo, the 3 kilo weight. In this time, the body reduce the weight slow by slow. Don't fear about the toxin. However, you have get a toxin, only the body reduce, only the body reduce the toxin. In particular state, the body does not reduce the weight. That means your body will get, that means your body will get pure body, pure body, the pure body, the pure body, the pure body, the pure blood, the great, the pure body, the pure blood against the bacteria. The pure body, the pure blood will protect the defense. The pure body will give defense to against the bacteria and virus. தூய்மையான அந்த ரத்தம் கிருமிகளிலிருந்தும் வைரஸிலிருந்து நம்மளை காப்பாற்றும் என்பதை புரிந்து கொள்க. நன்றி, வணக்கம்.